SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சித்திரை மாதம் 4ஆம் நாள், ஏப்ரல் 17 வியாழக்கிழமை. இன்று முழுவதும் பஞ்சமி திதி. ஓகேங்களா? வாராகி வழிபாடு மிக மிக சிறப்பு. வராக பெருமாள் வழிபாடும் மிக மிக சிறப்புங்க. இன்று முழுவதும் கேட்டை நட்சத்திரம். கேட்டை வந்து புதனுடைய நட்சத்திரம். அப்போ வாராகி வழிபாடும் வராக பெருமாள் வழிபாடும் மிக மிக அற்புதம். ஓகேங்களா? குழந்தைங்க வந்து படிப்புல பெரிய லெவலில் வரணும், நம்முடைய தொழில் வந்து முன்னேற்றம் வேணும், தொழிலில் இருக்க தடைகள் விலகணும் அப்படின்னா வாராகி வழிபாடு பண்ணுங்க. இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, மதியம் வந்து 4:30 to 6. இன்னைக்கு வந்து சூலம் வந்து தெற்கு. தைலத்தை வந்து பரிகாரமா தானமா கொடுத்துட்டு போவாங்க கோவிலுக்கு. ஓகேங்களா? இன்று மேஷராசிக்கு வந்து பேச்சுக்கள் மூலமாக சில தொல்லைகள் பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. எதிர்பாராத ஒரு தனவரவும் இன்று உண்டு. ஓகேங்களா? நீங்க வியாபாரம் பண்றீங்க, தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பாராத தனவரவு இன்னைக்கு இருக்கு. இன்று பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால பரணி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இன்று நடந்துக்குங்க. இன்று 33 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. ரிஷப ராசிக்கு வந்து வேலைகளில் சுறுசுறுப்புங்க. எல்லா வேலைகளும் ரொம்ப தெளிவாக அழகா பார்த்துருவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வேலை தேடக்கூடிய ஒரு முயற்சிகளில் இறங்குவீங்க. இடமாற்றமும் வந்து இன்னைக்கு இருக்கு. ஓகேங்களா? 99 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மிதுனம் வந்து எதிரிகளால் தொல்லைகள், அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. வேலைகளில் சில அலைச்சல்கள், எதிரிகள் மூலமாக சில தொல்லைகள் எல்லாமே இருக்கு. உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் இன்று. 66 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. கடக ராசிக்கு வந்து இன்று வியாபாரத்தில் லாபம், தொழிலில் லாபம், குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். இன்று 55 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சிம்ம ராசிக்கு வந்து இன்று உயர்கல்விக்கான ஒரு செலவுகள் வந்து நீங்க பண்ணுவீங்க. சரிங்களா? அதே நேரத்தில் தொழில் சார்ந்த ஒரு பயணமும் இன்னைக்கு இருக்கு. 22 கமெண்ட் பண்ணுங்க. கன்னி ராசிக்கு வந்து இன்று தைரியமான செயல்பாடுகள்ங்க. எந்த விஷயம் இருந்தாலும் சரி தைரியமா வந்து எல்லாம் பார்த்தலாம்ப்பா இன்னைக்கு அப்படி தைரியமா முயற்சியில இருக்குவீங்க. உங்களுடைய முயற்சிகள் மூலமாக தொழிலில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். 11 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. துலாம் ராசிக்கு வந்து வேலை அமைவதில் கொஞ்சம் சிக்கல்கள். ரொம்ப நாள் வேலை தேடிட்டு இருக்கோம், ஒரு வேலைக்கு போகணும்னு நினைச்சிட்டு அதுக்கு ட்ரை பண்ணுவீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். இன்று பேச்சில் கவனம் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் வந்து வருமானம் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாளாக இந்த நாள் வந்து இன்னைக்கு உங்களுக்கு அமைது. 66 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. விருச்சிகத்துக்கு வந்து உயர் பதவிகள் தேடி வரும். நீங்க எங்க வேலை பார்த்தாலும் சரிதாங்க, உங்களுக்கு வந்து உயர் பதவிகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று 55 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. தனுசு ராசிக்கு எதிர்பாராத நன்மைகள். ஓகேங்களா? உணவில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலைகளில் குழப்பங்கள் இருக்கும். சரிங்களா? இன்று 99 கமெண்ட் பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. மகர ராசிக்கு வந்து கூட்டு தொழில் லாபங்க. சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல லாபங்கள் அதிகரிக்கும். புதிய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு இருக்கு. சரிங்களா? புதிய எண்ணங்கள்லாம் தொழில் சார்ந்த எண்ணம், இதே மாதிரி புதிய புதிய எண்ணங்கள் வந்து இன்னைக்கு தோன்றும். 33 கமெண்ட் பண்ணுங்க. கும்பராசிக்கு வந்து எதிரிகள் தொல்லை. ஓகேங்களா? பயணங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. எதிரிகள் மூலமா சில தொல்லைகள் இருக்கு. தொழிலுக்காக சில செலவுகள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று 77 கமெண்ட் பண்ணுங்க.
மீனம், மீன ராசிக்கு வந்து இன்று புதிய முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். ஓகேங்களா? அதே நேரத்தில் புதிய பொறுப்புகளும் தேடி வருங்க. சரிங்களா? புதிய முயற்சிகள், தொழில் சம்பந்தமாக வியாபாரம் சம்பந்தமான முயற்சி எடுப்பீங்க, அதில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். 44 கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.